ॐ भूतनाथाय विद्महे भवनन्दनाय धीमहि तन्नो शास्तः प्रचोदयात्।
சுவாமியே சரணமையப்பா, பகவானே சரணமையப்பா. பகவான் தர்மசாஸ்தாவுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் போல ஆயிரம் பேர் இருக்கு. ஒரு ஆயிரம் பேர் நினைக்க வேண்டாம், நிறைய இருக்கு. நாலாயிரம் நாலு சகஸ்ரநாமம் இருக்கு, பதினஞ்சு அஷ்டோத்திரம் இருக்கு. அவனுடைய நாமாக்களுக்கு ஒரு எல்லையே இல்லாம இருக்கு. இந்த நாமத்தை யார் சொல்லலாம், எப்ப சொல்லலாம் அப்படின்னு சில பேருக்கு மனசுல ஒரு நினைப்பு இருக்கலாம். இந்த நாமத்தை பகவானுடைய எந்த நாமமா இருந்தாலும் சரி, அவருடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய பெயரா இருந்தாலும் சரி, எப்ப வேணா சொல்லலாம். காலவேளனாகி நாம உச்சரித்தான்னு ஒரு பா பாட்டே இருக்கு. அதாவது நாமா சொல்றது காலவேளை கிடையாது, தீட்டு கிடையாது. நாமத்தை தீட்டு பட முடியாது. தீட்டா இருக்கிறவன் கூட நாமா சொல்லலாம். இப்போ ஒருத்தனை தீட்டு வந்துருச்சுன்னா தன்னுடைய பிள்ளையை கூப்பிடுவான் கோவிந்தா கோபாலான்னு. அவன் தீட்டு இருக்கும்போது சுவாமி பேர் தானே. குழந்தைகளுக்கு சுவாமி பேர் வைக்கிறதுக்குரிய காரணமே அதுதான். சில ஒரு அம்மா வீட்டு விளக்கமா இருக்காங்க, தன் பிள்ளைய கோபாலான்னு கூப்பிடுறாங்க, அது சுவாமி பேர் தானே. அதனால இதுக்கு தீட்டு கிடையாது. நாமா வந்து எப்ப வேணாலும் எப்ப வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாமல் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஓம் சிவபுத்ராய நமகன்னு நாம நாமா சொல்றோம். ஓம்ங்கிற அக்ஷரத்தை தனியா சொல்றதுக்கு சன்னியாசம் வாங்கிட்ட சன்னியாசிகளுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு, மற்றவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனா நாம ஓம் சிவபுத்திராயன்னு சொல்லும் போது மற்ற திருப்பெயருடன் சேர்த்து சொல்லும் போது அந்த தனியா சொல்றதுங்கிற அந்த பிரச்சனை வராது. அதனால இதை சொல்லலாம். இன்னொரு இது கூட இன்னொரு உதாரணம் சொல்லலாம். சுவாமிக்கு தர்மசாஸ்திராவுக்கு முன்னூறு நாமா இருக்கு. இதுக்கு பேர் திரிசதின்னு பேரு. இதுக்கு பேர் மூல மந்திர வர்ணாத்மக திரிசதின்னு பேரு. இந்த முன்னூறு பேரும் ஆரம்பிக்கிறது சுவாமியோட மூல மந்திரத்தோட முதல் அக்ஷரத்துல இருந்து இந்த முன்னூறு ஆரம்பிக்கும். ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் பத்து இருபது திருப்பயிர் இருக்கு. மூல மந்திரத்தை குரு மூலமாக உபதேசம் இல்லாம யாராலும் சொல்லக்கூடாதுன்னு நம்முடைய சாஸ்திரம் சொல்றது. ஆனா இந்த மூலமந்திர திருச்சதியை யார் வேணாலும் பாராயணம் பண்ணலாம், எப்ப வேணாலும் பாராயணம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம். சொல்லும் போது மூலமந்திரத்தை சொன்னா அவளுக்கு அந்த பலன் கிடைக்கிறது. ஸோ நாமத்துக்கு இவ்வளவு பலன் இருக்கு. ஆனா அது எப்ப வேணாலும் சொல்லலாம். இதுல சந்தேகமே யாருக்கும் இருக்க வேண்டிய அவசியமே தேவையில்லை. இந்த முன்னூறு நாமான்னு மட்டும் இல்லை, எந்த பெயரை உங்களுடைய குலதெய்வமா இருக்கட்டும், உங்களுடைய இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச வரை எந்த தெய்வத்தினுடைய நாமாவா இருக்கட்டும். நிறைய பேர் பெரியவங்களை பார்த்தா உட்காரும் போதும் கிருஷ்ணான்னு சொல்றவங்க இருக்காங்க, எந்திரிக்கும் போதும் சாமி சரணம்னு சொல்றவங்க இருக்காங்க, ஒவ்வொருத்தரை பார்த்தாலும் சுவாமி சரணம்னு சொல்றோம். அதனால எல்லாரும் இந்த நாமாவை சொல்லி எல்லா நன்மைகளையும் அடையணும்னு அந்த பகவானை நான் பிரார்த்தனை பண்றேன்.